நான் போய் பார்த்துட்டு வரேன். என்ன கத்துக்கிட்டல நீனும்?
ஆமா, புருஷனை எப்படி அடக்கி ஆள வேண்டும் கத்துக்கிட்டு வந்துக்கிட்டேனே.
அடக்கி ஆண்டுருவ.
ஆமா, உங்களை எப்படி அடக்கி ஆளணும்னு எனக்கு தெரியும்.
அது என்கிட்ட நடக்காது. இந்த பொண்ணு தர அன்புக்கு தான் அடி பண்ணுவான். ரொம்ப பண்ணுன்னு வச்சுக்கோங்க.
அதுதான் நான் சொன்னேன், உங்களை எப்படி அடக்கி ஆளணும்னு எனக்கு தெரியும்னு.
எப்படி?
அதை சொல்ல மாட்டேன்.
வாலு வாழுத்தனம்.
ஆமா, கத்துக்கிட்டேன். உங்களை எப்படி என் கண்ட்ரோல்ல வைக்கணும்னு கத்துக்கிட்டேன்.
அடியே தாயே, இப்போ நான் உன் கண்ட்ரோல்ல தான் இருக்கேன்.
இதெல்லாம் பத்தாது.
அப்போ என்ன பண்ணணும்?
என்ன வேணாலும்.
என்ன ஒரு மார்க்கமா பேசுன மாதிரி இருக்குது.
ஆமா, சண்டை போட்டு வந்திருக்கேல, வீரம்.
ஐயோ அழகு அழகு ராட்சசி.
இப்படிலாம் சொன்னா காணாது, அப்படியே கொஞ்சணும்.
கிட்ட வரணும்.
கிட்ட வந்துட்டா மட்டும் அப்படியே கொஞ்சிருவீங்க பாருங்க.
என்கிட்ட பெட்டு கட்டாத, என்னை பத்தி தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆத்தி, அவசரப்பட்டு பெட்டு கட்டிட்டனும். நான் சீரியஸா தான் சொல்றேன், நீங்களாம் சரிப்பட்டு வர மாட்டீங்க.
கிட்ட வாய.
வர பத்தில எனக்கு பயமே இல்லையே.
அதான் சொல்றேன், கிட்ட வான்னு.
அது சரி சரி விடுங்க, நான் ஒத்துக்கிடுதேன்.
அதெல்லாம் வேண்டாம்.
இது ஊர்காடு, நான் மாட்டேன்.
என்கிட்ட பெட்டு கட்டினாலா? வா வா வா.
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் மட்டும் யார் விட போறா?
ஐயோ, இது கிராமம், எல்லாரும் பாக்குறாங்க.
அதெல்லாம் தெரியாது. பெட்டு கட்டினா நான் சகிக்கணும், அவ்வளவுதான்.
அதுக்கு
அதுக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
வேண்டாம்.
கொள்ளை நிலவடிக்கும் வெள்ளை ராத்திரியில் கோதை ராதை நடந்தாள். மூங்கில் காட்டில் ஒரு கானம் கசிந்தவுடன் மூச்சு வாங்கி உறைந்தாள். பாடல் வந்த வழி ஆடை பறந்ததையும் பாவை மறந்து துளைத்தாள்.
ஐயோ மாமா, ஊரு கீழே இறக்கி விடுங்க.
நெஞ்சின் ஓசை
முடியாது.
ஐயோ மாமா, விடுங்க மாமா.
நெஞ்சின் ஓசை ஒடுங்கி விட்டாள், நிழல் கண்டு நடுங்கி விட்டாள். கண்ணன் தேடி வந்த மகள் தன்னை துளைத்து மயங்கி விட்டாள். தான் இருக்கின்ற இடத்தினில் இருதயம் காணவில்லை. எங்கே எங்கே சூ கன்றென்றும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க.
ஐயோ விடுங்க.
என்னடா நடக்குதுங்க? ஐயோ அத்தை, அத்தை, அத்தை இருக்கவ இறக்கி விடுங்க. இல்லட்டாலும் இறங்கவே முடியாது. உனக்கு இறங்கிறதுக்கு மனசு இல்லைன்னு சொல்லு. ஐயோ அத்தை, நிஜமாவே இறங்க முடியல அத்தை. சப்பா சினுங்கிறாளே, ரெண்டரையும் ஓடிட்டு அடிச்சு விடுவேன். ஐயோ அத்தை திட்டுறாங்க, இறக்கி விடுங்க. அப்பா என்ன நான் நம்பிட்டேன் பாரு. அத்தை சத்தியமா உங்க தம்பி தான் என்னை இறக்கியே விட மாட்டேங்காங்க. நான் நாத்தனாரா மாற வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுட்டேன். அடியே ஆதிரா! ஐயோ அத்தை நாத்தனாரா மாறிட்டாங்க. எங்க எங்க உங்க அக்கா கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க.
அவ நாத்தனாரு, நீ எப்படி சம்மந்தி? ஓ, இப்ப உங்க ரெண்டு நான்.
டேய் தம்பி,
அக்கா
இவன் அதுக்கு மேல சினுங்குவான். டேய் சே உன்கிட்ட நம்ம நியாயத்தை எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பு. டேய் நீ அக்கா பக்கமா அவ பக்கமாடா?
ரெண்டு பேரும் பக்கம் தான்.
நிப்பாட்டு, தெரிஞ்சு போச்சு.
இல்லக்கா, ரெண்டு பேரும் பக்கம் தான்.
அதவளை கொஞ்சம் இறக்கி விட்டுட்டு சொல்றது.
சும்மா இருந்துட்டு போட்டேனாக்கா, நான் சும்மா தானே நிக்கிறேன்.
அதான் செம்ம தூக்கிட்டியே. ஆமா, இங்க ஒரு நொம்பி ஒருத்தன் இருப்பானே, அவன் எங்கடா?
பச்சை மண்ணுன்னு சொல்லுங்கக்கா, இப்பதான் புள்ள எங்கேயோ போச்சுது.
சப்பா என்ன சோதிக்கிறதுக்குனே வாரானுவ. இந்த வெயில் ஒரு பக்கம் என்ன சோதிக்குது, இவனு வேற என்ன சோதிக்கானுவலே. அவன் பச்சை மண்ணு.
ஆமாக்கா,
டேய் அவளை இறக்கி விடுறாடா, உன்னை பேசணும்.
நீங்க பேசுங்கக்கா.
அதையும் காதுல விழாது. டேய் உன் நொம்பி எங்கடா?
அத சொல்றேனே, பச்சை மண்ணு இப்பதான் போச்சுனே.
அந்த பச்சை மண்ணு என்ன வேலை பார்த்துட்டு வந்திருக்கு தெரியுமாடா?
என்னக்கா பண்ணா?
இவங்கள அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அவன் ஓடி வந்துட்டான். டேய் அவகிட்ட என்ன ஒப்படைச்சிட்டு இவன் தப்பிச்சு வந்துட்டான்டா.
உங்களை ஒப்படைச்சிட்டு அவன் தப்பிச்சு வந்துட்டானா?
அக்கா வாங்கக்கா, நான் நம்பி போனேன்டா. அவகிட்ட எங்களை கோத்து விட்டுட்டு அவன் வந்துட்டான். அவன் என்ன கிளி கிழிக்கிறாடா, காது கொடுத்து கேட்க முடியல. பயவளுக்கு ஊழப்பட்டு கெட்ட வார்த்தைலாம் தெரிஞ்சிருக்கு. பாரபட்சமே இல்லாம பேசுறாடா. என் மாமியாரு என் மாமனார் கூட விட்டு வைக்கிறியே.
இதுக்கப்புறம் அவளை விடக்கூடாதுக்கா.
அவளை விடுறது இருக்கட்டும், முத இவளை இறக்கி விடு. இறக்க போறீங்களா?
வேண்டாம், இருந்துக்கா.
சரிங்க. சப்பா கண்ணை கட்டுதே. அவங்க ஆசையை நிறைவேற்றிட்டு போட்டுமே. எது அவன் ஆசை?
இல்ல, அவளுக்கு கால் வலிக்கும்.
ஏன் அப்போ அவளை காதுக்கு தூக்கி நமக்கெல்லாம் முடிவு பண்ணிட்ட?
அதுல என்னக்கா, அது ஒரு சுகம் தானே.
போங்க மாமா,
போடி
போங்க மாமா.
போடி.
அப்பா முடியலையே. இது ரோடு, மறந்துடாதீங்க.
உன் நம்பி என் மாமனாரே மாமியார பிணை கைதிகளை அங்க ஒப்படைச்சிட்டு வந்திருக்கான். வந்து ஒழுங்கா விடு சுட்டு சொல்லிட்டேன்.
சரிக்கா சரிக்கா, நான் வாரேன். என்ன சொல்லி இந்த பிள்ளை பிடிச்சி வச்சிருக்கு?
நீ தூக்கி வச்சிருக்க இவ பார்த்த பார்வைதான். அத்தி அத்தை போட்டு கொடுத்துட்டாவளே.
இவ என்னக்கா வேலை பார்த்தா?
அவ நல்ல மாதிரில ஏறி படுத்திருக்கா. அத்தை
எதுவுமே பண்ணலன்னு சொன்னால.
தப்பு செய்யற எல்லாருமே சொல்ற வார்த்தை தானடா. நீ போலீஸ் தானே நம்பிட்டியா?
பச்சை மண்ணு.
கோத்த கலப்பிறாத. உன் பாசத்துக்கு நீ எல்லை வை. அந்த தருணுக்கு 7 கழுத வயசாகுது. அவனையும் பச்சை மண்ணுதாங்க. இவளுக்கும் அப்படிதான் பச்சை மண்ணுங்க. எல்லாரும் உனக்கு பச்சை மண்ணு தானே?
நீங்க கூட பச்சை மண்ணு தான்.
என்னடா சொன்ன?
நீ கூட பச்சை மண்ணுதான்க்கா. குணத்துலயும் சரி, பாசத்துலயும் சரி, ஒசரத்துலயும் சரி.
டேய், என்ன கிண்டல் பண்ணலையே. பாசத்துல நேசத்துல எல்லாம் சரிதான், ஒசரத்துல எல்லாம் சொல்லக்கூடாது. நான் பெரிய ஆளே, மறந்துடாத.
பெரியாளா இருந்தாலும் பச்சை மண்ணுதான்க்கா, குழந்தை மனசு.
சரி சரி, எனக்கு இந்த புகழ்ச்சி எல்லாம் பிடிக்காது. இருந்தாலும் என் தம்பி நீ ஆசையை சொல்லிட்ட, பரவாயில்ல.
சரிக்கா, அந்த பிள்ளை இப்ப எப்படி விடுன்னு இருக்கு?
கையெழுத்தெல்லாம் போட்டு தர மாட்டாளாம். அந்த நிலத்தை அவ விக்கலையா? அவ தாத்தா வாங்கின 1000 ரூபாய் திருப்பி கொடுத்துருவாளாண்டா.
அக்கா, அது 40 வருஷத்துக்கு முன்னாடி வித்தது.
பயம் உள்ள அந்த 1000 ரூபாய் இப்ப தருவேங்காடா.
ஐயோ.
அது பொழைச்சு குடும்பத்துக்கு.
சரிக்கா, நான் சும்மா பிடிக்கிறேன், வாங்க.
நீ வந்த சரியான்னு எனக்கு தெரியும். சரி சரி, வா வா, அவளை இறக்கி விட்டுட்டே வா. கால் வலிக்குதே. இவனை கண்டுட்டா மட்டும் உனக்கு கால் வலி வந்துருமே. டேய், இன்னொருத்த உன் தம்பி உண்டு, அவன் எங்கடா?
ஆனந்த் ஞாபகம் வந்துட்டான், கிளம்பிட்டான்.
ஆனா ஒண்ணுடா, எனக்கு மட்டும் உன் மாமா ஞாபகம் வரவே மாட்டேங்குடா. அந்த மனுஷன் பாவம்டா.
உனக்கு ஊரா பஞ்சாயத்தை பாக்கிறதுக்கு நேரம் சரியா இருக்குது. இதுல எங்கக்கா மாமாவை கவனிக்க?
அதுவும் சரிதான், உள்ள பழகிட்டு அதுக்காக அப்படியே வாடா விட்டுற முடியும். பாவம் அப்பாவி பய உள்ள எனக்கு வாக்கப்பட்டுட்டு கடந்து சேரழிது.
ஆனா ஒன்னு அடிச்சுக்கவே முடியாதுக்கா. சரி, மாமா பார்க்க போறது.
வேண்டாம்டா, இங்க எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, நான் அதை பார்க்கணும். மாமா பார்த்தா இந்த வேலையில யாரு பாக்குறா சொல்லு பாப்போம்.
மாமாவையும் நீ தான் பார்க்கணும், தெரியும்ல?
அது தெரியும்டா, பய உள்ள பொழைச்சுக்கிடும் நம்பிக்கை இருக்குது. அது எங்களை மாதிரி பிள்ளைகளுக்கெல்லாம் அப்படிதான்டா அமையும்.
வாங்கிட்ட பேச ஜெயிக்க முடியுமாக்கா? இங்க பாரு, ஒழுங்கா மாமா போய் பாரு சொல்லிவிட்டேன்.
முழுச தம்பிய மாதிரி இருக்கானே.
நான் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், சிரிச்சுக்கிட்டு இருக்கா? இங்க பாருக்கா, ஒழுங்கா மாமா போய் பாரு, போ.
சரிடா, அப்ப இந்த பஞ்சாயத்து யார் பாக்கா?
அத நான் பாத்துக்கிட்ட, நீ மாமாவே பாரு. விக்கி இப்பதான் போனா, போ.
சரிடா.
நீ போ, நான் பாத்துக்கல.
நல்ல தம்பிடா, தம்பினா இப்படித்தான் இருக்கணும்.
என்ன சுகமா இருக்கோ?
ஆமா
அப்படியா?
ஆமா, இப்படிதான் நான் இருப்பேன்.
நீ இப்படியே இரு, உன்னை யாரு வேண்டானா.
தமிழே தமிழே தமிழே,
வாங்குங்க. ஏன் இன்னைக்கு லேட்டா வரீங்க?
வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க, அதான் லேட் ஆயிட்டு. சரி எனக்கு சாப்பாடு வை, நேரம் ஆயிட்டு.
ஏன் சீக்கிரம் போகணுமா?
வெளிநாட்டு கிளைண்ட் நிறைய வந்திருக்காங்கல்ல, இந்த மீட்டிங்லாம் இருக்குது, அட்டன் பண்ணணும்.
உங்களுக்கு ஆம்லேட்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதான் செம்பவழி பொரிச்சிட்டு இருக்கா. ஒரு 5 நிமிஷம் பொறுத்துக்கோங்களேன்.
சரி, மெதுவாவே பொறிக்க சொல்லு, அவசரம் வேண்டாம்.
இல்ல இல்ல, இப்ப பொரிச்சுதான், அப்புறமும் பொரிச்சு சோத்தாரு.
சரி, ஏன் கஷ்டப்பட்டுட்டு வெயில் வேற அடிக்கி இருக்க வச்சு தாயா.
இல்லங்க, நீங்க இப்ப சாப்பிட்டப்ப நைட்டு 12 மணிக்கு தான் வீட்டுல வந்து சாப்பிடுவீங்க. என்னத்துக்காக உடம்பு?
அம்மா வீட்டுல ஒருத்தரையும் காணோம், வீடே அமைதலா இருக்கு.
அதாங்க, ஒரு வாயாடி பொண்ணு கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கால.
ஆமா, அந்த தருண் புலம்பிட்டு இருந்தானே,
அந்த பொண்ணு கிட்ட சண்டை போடுறதுக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் போயிருக்குது.
நம்ம வீட்டுல இருக்க சண்டை போடுறதுக்கு,
ஆமாங்க,
நம்ம வீட்டுல இருக்க சண்டை போடுறதுக்கு,
நம்ப மாட்டீங்களே, சத்தியமா சண்டை போடுறதாங்க போயிருக்காவ.
நம்ம வீட்டுல இருக்க சண்டை போடுறதுக்கே வராத.
அதான் பொண்ணு தள்ளி விக்கும் போயிருக்கானுவல.
ஒண்ணு தர அவனால சண்டை போடுதாவது.
எங்க அவனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
ஏன்
அவன் பயங்கரமா சண்டை போடுவாங்க. பார்க்கதான் ஊமை கொட்டா மாதிரி இருப்பான், நல்ல சண்டை போடுவான். அவன் சண்டைலாம் போடணும்னு அவசியமே இல்ல. அவன் குரலை திறந்து என்ன அப்படின்னாலே போதும், ஏத்தா நிக்காங்க, ஆடி போயிருவாங்க.
தமிழே, நம்மட்டு செல்லுண்டுகளை எங்க
ஏன் கடைக்கு போயிட்டு இன்னும் வரலையாங்க?
எங்க கடைக்கு அனுப்புன?
அண்ணாச்சி கடைக்கு முட்டை வாங்கக்கு.
பச்சை பிள்ளைல அனுப்புன இந்த வெயிலுக்குள்ள?
ஆமாங்க, முட்டை இல்ல, நாங்க போய் வாங்கிட்டு வரோமா. சரின்னு அனுப்புனேன்.
வீட்டுல தான் முட்டை இருக்கா, நீ பாக்கலையா? அதான் மொத்தமா வாங்கி வச்சிருக்குத.
எது தேடி பார்த்தேன் இல்லட்டி. அதான் அந்த பிள்ளைல அனுப்பி விட்டேன். போய் அரை மணி நேரம் இருக்குமே.
ஐயோ தமிழ், பச்சை பிள்ளைல வெயில அனுப்பியிருக்க.
அதெல்லாம் வெயில்ல போயிட்டு வந்துருவாங்க. அம்மா வடக்கு தெரு அந்த கோயில் பக்கத்துல ஒரு வேப்ப மரம் இருக்க, அதுல ஒரு ஊஞ்சல் கட்டி போட்டிருக்கோம்னு நினைக்கேன். நேத்துல இருந்து நம்ம பிள்ளைகள் அங்கதான் கிடக்குது. நம்ம பிள்ளைகள் மட்டும் இல்ல, ஊர்ல உள்ள பிள்ளைகள் ஃபுல்லா அங்கதான் விளாண்டுட்டு கிடக்குது. அங்கதான் நிப்பாவ.
இப்ப என்ன செய்ய? சரி, அப்ப நீ எனக்கு சோத்து வச்சு கொடு, நான் போய் கூட்டிட்டு வரேன். அக்கா, எங்க போய் விளையாட இருக்காவ? அன்னைக்கு உனக்கு காட்டி கொடுத்தல அந்த கோயிலு, அது பக்கத்துல ஒரு வேப்பமரம் நிக்கல, அதுல இந்த தெருல தானே, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஏமா வேண்டாமா, நீ எல்லாம் போக வேண்டாம்.
இல்ல மாமா, நான் கூட்டிட்டு வந்துருவேன்.
ஏமா வயசு பிள்ளைல அதெல்லாம் வேண்டாம், நான் போய் கூட்டிட்டு வரேன்.
அம்மா, இப்பதான் ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கீங்க, மறுபடியும் போறீங்களா? அக்கா, நீங்க சாப்பாடு வச்சு கொடுங்க, நான் போய் பிள்ளைங்களை கூட்டிட்டு வரேன்.
ஏமா வேண்டாமா, இந்த வெயில எதுக்கு நீ போய்கிட்டு இருக்க?
ஆமா ஆனந்தி, வேண்டாம் விடு, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் போய் கூட்டிட்டு வரேன். நீங்க மாமாக்கு சோறு வச்சு கொடுங்க.
ஆனந்தி, அப்படி பிள்ளைகளை கூட்டு வரும்போது அண்ணாச்சிக்கல்ல ஒரு மெழுகுத்திரி பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கக்கா.
அந்த ஸ்லாப்ல தான் துட்டு வச்சிருப்பேன், எடுத்துட்டு போ.
ஆ, அந்த நீங்க கிச்சன் நிப்பில அந்த ஸ்லாப்ல தானே?
ஆ, அதுலதான் 10-30 ரூபா இருக்கும், எடுத்துட்டு போ. ஆ.
ஆ சரிங்கக்கா. லா, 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 லா.
வயசுக்கு அந்த பிள்ளை அனுப்பிக்கிட்டு இருக்க.
ஏங்க, அவ இப்ப நம்ம ஊரை நல்லா பழகிட்டா. இப்ப நம்ம வீட்ல ஏதாவது அவசரம்னா அவ தான் போவா. ஏங்க, அவ நம்ம ஊர் பிள்ளை, நம்ம வீட்டு பிள்ளை, அவளும் நம்ம ஊரை பத்தி தெரிஞ்சுக்கிட வேண்டாமா?
இதுல என்ன இருக்குது? அவ இங்க தானே வாழ போறா, ஊரை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டாமா? இன்னொன்னு அவ எல்லாத்தையும் நல்லா பழகுறா, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சரி, கொஞ்சம் கண்ணு கருத்துமா பாத்துக்கிடுங்க.
சரிங்க.
சரி வாங்கண்ணே, நான் சாப்பாடு வச்சு தரேன்.
ஆ சரிம்மா.
எட்டி முட்டை பறிச்சிட்டியா?
அதெல்லாம் 5 நிமிஷத்துல போடுறேன். வாங்க தினேசனே.
எட்டி அப்படியே ஒரு அப்பளத்தையும் பறிச்சு கொடுத்துரு.
அதெல்லாம் பொரிச்சு வச்சுட்டேன்.
அவ மீனாக்கு அப்பளத்தை எடுத்து வச்சிரு. அவ அப்பளம் இல்லைன்னா சோத்த திங்க மாட்டா.
அதெல்லாம் தின்னுட்டு போயிட்டா.
சாப்பிட்டுட்டு தான் இருக்காவளா? சரி, கொஞ்சம் துணியை மடிச்சு வைக்கணும், மடிச்சு வச்சுட்டு வருவோம். எட்டி மொட்டை மாடியில துணி காயுதா?
ஆமா தமிழே, மடிச்சு வைக்கணும்.
நீ சோத்த மட்டும் கூட, நான் துணியெல்லாம் மடிச்சு வச்சிருந்தேன்.
மீனா, ஓய் மீனா, எங்க கொதமா நீ சாட்சி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க? எங்களை எதிர்த்து எவனாவது சாட்சி சொல்லுவான்? இல்ல சாட்சி சொன்னா உசுரோட தான் இருக்க முடியுமா? உனக்கு புதுசு புதுசா ஐடியா தோணுத எப்படி? எல்லாத்துக்கும் அவ புருஷன் தான் காரணம் பாஸ். அதுக்கு தானே அவனுக்கு பொங்கல் வைக்கலான்னு வந்திருக்கான். அவ புருஷன் உசுரோட இருக்க போய் தானே அவ குண்டக்க மண்டக்கா யோசிக்கிறா. அவளை நிரந்தரமா படுக்க வச்சுட்டா அவ புருஷன் நல்லா இருக்க போய் தான் இவ ஆடி பாடி சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்கா. அவனை ஒழிச்சிட்டோம்னா ஒடுங்கிருவா. அதானே நமக்கு வேணும். என்ன இந்த டயத்துல தானே வேலைக்கு போவான்? ஆமா பாஸ். டேய், அந்த சதீஷ் வருவான்னு சொன்ன, ஏன் கூட பிறந்த வந்துட்டு இருக்கான்? இவனுக்கு இங்க என்ன சொல்லி, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? இவன் எதுக்கு இந்த ஊருக்கு வந்திருக்கான்? இவனுக்கும் இந்த ஊருக்கு என்ன சம்பந்தம்? இதுவும் வாழட்டத்துக்கு வந்திருக்கானா? ஆனா நம்ம வீட்டுல யாருமே இல்லையே, எல்லாம் ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட கையில் தங்கலா போயிருக்காவ. டேய் இங்க வா, இங்க என்ன சொல்லு உங்களுக்கு? அதை எதுக்கு இவங்கிட்ட சொல்லணும்? நாம எங்க இருந்தா இவனுக்கு என்னவா? நறுக்கி ஊருக்குள்ள என்ன வேலை? ஒழுங்கா போனா உனக்கு நல்லது, இல்ல கூட போனான்னு கூட பார்க்க மாட்டேன், போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன். தொலைச்சிருவன் தொலைச்சி. ஓ, போட்டு தள்ளுறதுலாம் ஐயாக்கு சாதாரண வேலை. இரு, உள்ள தூக்கி வச்சவனு செமத்தியா குடுக்குறேன். போடா, வந்த வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இரு. ஆடு ஆடு, எவ்வளவு தூரம் ஆடுன்னு நானும் பாக்குறேன். நீ உருப்படணும்னா அந்த நல்ல சொன்ன விட்டு வெளியில வா. என்னடா அப்பா பேச சொல்லி கூப்பிட்டு இருக்க? பேர சொல்லதுக்கு எனக்கு அருவருப்பா இருக்கு, இல்ல அப்பான்னு வேற சொல்லணுமாங்க. ஊர் முழுக்க கண்ணு வெட்டிக்கா விட்டுட்டு அலையுதீங்க. ஒத்த கண்ணீர் உங்க சும்மா விடாது. அநியாய வட்டியா வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கீங்க. ஆடுடா ஆடு, நீலாம் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய காலம் ரொம்ப தூரத்துல இல்ல. போடா, பொழைக்க தெரியாதவன போடா. ஆமாடா, நான் பொழைக்க தெரியாதவனா, ஆனா நீ வாழ தெரியாதவன். வாழ்ற வாழ்க்கையை நரகமாக்கிடாத. ஒழுங்கா கல்யாணத்தை பண்ணிட்டு ஒழுங்கா குடும்ப குட்டிமா வாழ வழிய பாரு. அந்த நல்ல சோன் பேச்ச கட்டு நாசமா போயிடாத. நீ அப்பா பேச்ச கேட்காதனாலதான் இன்னைக்கு எவ்வளையா கட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. ஓ, நீ அவர் பேச்ச கட்டு பிள்ளை குட்டின்னு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்க. என்னடா குத்தி கட்டி பேசுறியா என்ன? குத்தி கட்டி பேசல, உண்மை பேசிட்டு இருக்கேன். டேய், நான் இன்னைக்கு ரெண்டு பிள்ளைக்கு தகப்பேன். நான் கொஞ்சம் லேட்டா பண்ணாலும் எனக்காக தேடிட்டு இருக்க என் பொண்டாட்டி இருக்கா, உனக்கு யாரா இருக்கா? நீ எவ்வளவு நான் ஒத்த கட்டியா வாழ்றேன் நானும் பாக்குறேன். ஒழுங்கா வாழ வழிய பாரு, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
என்ன சார் உங்க அண்ணன் இந்த மாதிரி பேசுறாரு? இவன் கட்டிருக்கானே, அவ பேச சொல்லிருப்பா, அதான் இப்படி பேசுறான். உங்க அண்ணியவா சொல்றீங்க? எட்டிட்டு மிதிச்ச எங்க போய் விடுவேனே தெரியும். எவா எனக்கு அண்ணி? அந்த அனாதை எனக்கு அண்ணியா? டேய், இன்னொரு வாட்டி அவ்வளவு அண்ணின மூஞ்சிலே குத்திடுவேன். அதை விடுங்க பாஸ். எல்லாரும் ஒண்டி கட்ட ஒண்டி கட்டன்னு உங்களை சொல்றாங்க. நீங்க ஒரு கல்யாணத்தை முடிக்க கூடாது? என்னடா சொல்ற? ஆமா பாஸ், எல்லாரும் உங்களை ஒண்டி கட்டன்னு சொல்றாங்களே, அது எதுக்கு? நீங்க ஒரு கல்யாணத்தை முடிச்சுட்டா அந்த வார்த்தை யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல. டேய், எனக்கு என்ன கல்யாணம் ஆசை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியா? ஒண்டி கட்டாவே வாங்க எனக்கு தலையெழுத்தா? பொண்ணு கிடைக்கல, வெயிட்டிங்ல இருக்கேன். வெயிட்டிங்ல இருக்க வேண்டியதுதான். ஏன் பாஸ், நீங்களும் உங்க அண்ணனை மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன? எனக்கு எங்க அப்பா தாண்டா பார்த்து வைக்கணும். கோடீஸ்வரட்டு பொண்ணு அதான் பாத்துட்டு இருக்காரு. கூடி சீக்கிரம் அமைஞ்சிரும். டேய், நான் பொண்ணு இருக்க போற வீட்டுல இருந்து எனக்கு ஒரு பதவி கொடுக்கணும்டா. அதான் மருமகங்கிற பதவி கொடுப்பாங்களே, அதை வச்சு நான் நாக்காடா வலிக்க முடியும்? ஒரு சிஎம் பதவி, ஒரு எம்பி பதவி ஏதாவது ஒண்ணு கொடுத்தாதான் பொண்ணு எடுத்தாலும் ஒரு மவுஸ் இருக்கும். எனக்கு மவுஸ் இல்லாத இடத்துல நான் பொண்ணு எடுக்க மாட்டேன். இப்ப என்ன எனக்கு என்ன வயசாகி போச்சு, உடம்ப பாரு சும்மா வயிறா மாதிரி வச்சிருக்கேன். 40 வயசுல நான் கல்யாணம் முடிக்கலாம்டா. இப்ப வெறும் 27 வயசு தான் ஆகுது. நடக்கட்டும் நடக்கட்டும், இன்னும் வருஷம் கிடக்கு பாத்துக்கலாம்.
டேய், ஸ்பீடா நடங்கடா. நீ தான் ஸ்பீடா நடக்கணும். சீக்கிரமா அண்ணாச்சி கிட்ட பூட்டிடுவாங்க. டேய், நம்ம வாசமா மாட்டிக்கிட்டோம்டா. என்னடா சொல்லுற? டேய், அந்த கோவக்கார மாமா வந்திருக்காங்கடா. நம்மள பிடிச்சிட்டு போக வந்திருக்காங்கடா.
ஓய் இங்க வா.
அத்தாடி செத்தவள. ஆத்தி செத்தா. எல்லாம் அம்பச்சி சொல்லணும். கல்ல கொண்டு எரியாத எரியாதன்னு கேட்டாளா? இந்த மாமா எத்தனை வருஷம் ஆனாலும் நம்மள பழி வாங்காம விட மாட்டாவ நினைக்க.
ஓய் இங்க வா.